எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இந்த மாபெரும் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கும் நடிகர் அருமை அண்ணன் அருள்தாஸ் அவர்களே, இயக்குனர் பாலசுப்ரமணியம் அவர்களே, தலைவர் தமிழ்ச்செல்வம் அவர்களே, மற்றும் இந்த படத்தை பற்றி ஒரு நியாயமான நேர்மையான விமர்சனங்களை வைத்து எளியவர்களை உயர்த்தி உண்மையை பேசும் வணக்கத்திற்குரிய பத்திரிகை நண்பர்களே, இந்த படம் வந்து பிரதர் அறிவு வந்து ஒரு படம் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு பண்ண ஷார்ட் ஃபிலிம் பண்ணப்போ எனக்கு கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவர் ஜெர்மனில் ஒரு பெரிய ஒரு இன்ஜினியராக வேலை பார்க்குறாரு. திரும்ப கூப்பிட்டு அந்த கதை நாயகர்களில் என் வயசில் இந்த வயசுக்கு ஒரு நாயகர்களில் ஒருத்தராக கொடுத்ததுக்கு முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் சாய் சுந்தருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள், நல்ல இசையை கொடுத்துருக்காரு. எடிட்டர் டாய்ஸ் அவருக்கும் நன்றி. மற்றும் என் கோ ஆர்டிஸ்ட் குணா பாபு, பங்காளி நாகராஜ், மகதீர், கணேஷ், கேமராமேன் சோட்டா மணிகண்டன், தங்கபாண்டியன், எல்லாத்துக்கும் நன்றி. இந்த படம் வந்து பாருங்க, 29ஆம் தேதி போடுறோம். அங்கே உங்கள் பத்திரிகை அரசோ 31 ரிலீஸ் ஆகுது. எங்கிட்ட குறை இருந்தால் சுட்டி காட்டுங்க, நாங்கள் திருத்திக்கிறோம். நிறை இருந்தால் பாராட்டுங்க, ஏற்றுக்கிறோம். நன்றி.